Hi friends, welcome to Yashikar. Super Singer grand finale இன்னைக்கு லைவ் போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். டைட்டில் வின்னர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து போடணும் அப்படின்ட்டு. எஸ், நம்மளோட செகண்ட் ரன்னர் அப் வந்து வைஷ்ணவி வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதில் 5 பேருமே டிசர்வ் ஆன பர்சன்ஸ் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் யார் வந்திருக்காங்க அப்படின்னா ஜீவிதா பாஸ்கர் தான் வந்திருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஹீரோஸ் எல்லாமே முக்கவாசி பேர் வந்திருக்காங்க. டைட்டில் வின்னர் யார் அப்படின்னா ஜான் தான் வாங்கியிருக்காரு. அந்த ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனில் இருக்கிற ஒரு பிக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு சூப்பர் சிங்கர் கிராண்ட் ஃபினாலேவோட டைட்டில் வின்னர் ஜான். வாழ்த்துக்கள் ஜான். இந்த second runner up and first runner up அவங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்ற 2 பேருமே கூட அந்த டைட்டிலுக்கு டிசர்வ் ஆன பர்சன்ஸ் தான். அந்த ஸ்டேஜில் வந்து ஏற்ற இறக்கம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அவங்களுக்கெல்லாம் போயிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து அந்த டைட்டிலுக்கான ஒரு பர்சன் தான். கிராண்ட் ஃபினாலே வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள், ஹீரோஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. திரவியம் வந்திருக்காங்க. அதே மாதிரி கம்ருதீன் வந்திருக்காரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. முத்தழகு டீம், பொன்னி டீமும் வந்திருக்காங்க. நிறைய பிரபலங்கள் வந்திருக்காங்க சூப்பர் சிங்கர் கிராண்ட் ஃபினாலேக்கு. 3 இடங்களை பிடிச்ச பாடகர்களுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.